கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் இருபது பதினொன்று. பிள்ளை ஆனாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும். அன்புக்குரியவர்களே, பிள்ளைகளுடைய வளர்ப்பை குறித்த சில காரியம் இங்கு இருக்கிறது. நடக்கையிலே தெரியுமா அந்த பிள்ளை சுத்தமான பிள்ளையா, அது செம்மையான பிள்ளையா என்று. ஒரு பக்கம் இது சிறு பிள்ளைகளை குறித்தாலும் நாமும் கர்த்தருடைய பிள்ளைகள் தானே, நம்மை கூட குறிக்கிறது. நம்முடைய நடக்கையிலே ஆண்டவர் விளங்கி கொள்ளுவாராம், இவன் செம்மையானவனா இவன் சுத்தமானவனா என்று. எனவே நம்முடைய நடக்கைகள் மிக செம்மையான பாதையை நோக்கி, சுத்தமான பகுதியை நோக்கி நடக்கப்பட வேண்டும், காலடிகள் எடுத்து வைக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தவறான பாதையிலே, கோணலான பாதையிலே, அக்கிரமத்தின் பாதையிலே, துன்மார்க்கத்தின் பாதையிலே நம்முடைய காலடி தடங்கள் ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது என்பதிலே கர்த்தர் மிகவும் ஜாக்கிரதையாயிருக்கிறார். எனவே அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நாம் நல்ல பாதையிலே, நாம் சுத்தமான பாதையிலே, செம்மையான பாதையிலே நடந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து அவரை பிரியப்படுத்துவோம். அதுதான் தேவனுக்கு சந்தோஷமா இருக்கும், நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் செம்மையான பாதையிலே, சுத்தமான பாதையிலே நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து உம்மை சந்தோஷப்படுத்த கர்த்தர் கிருபை தாரும். தவறான பாதைகள், கோணலான பாதைகள் எல்லாவற்றையும் தேவன் எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.